அள்ளிக்கிட்டே இருக்காரு. ஆனா எங்க இருந்து தான் வருதுன்னு தெரியல. தண்ணி ஊத்துற இடம் ஏதாவது தெரியும்ல. ஆனா இவர் இவர் அள்ளுறது வந்து இப்போ ஒரே டைம்ல ஒரு லிட்டர் கிட்ட அள்ளுறாரு. அப்ப பாருங்க, டக்கு டக்குன்னு ஒரு ஒரு செகண்டுக்குள்ள பத்து லிட்டர் எடுத்துடுறாரு தண்ணி. ஆனாலும் அவ அவ்வளவு தண்ணி சீக்கிரம் வந்து பாத்தீங்கன்னா சுரந்துருது. நானும் ரொம்ப நேரமா பாக்குறேன், கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு குடத்துக்கு மேல எடுத்துட்டாங்க. வரிசையா எடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனாலும் தண்ணி இருந்துகிட்டு தாங்க இருக்கு, வந்துகிட்டே இருக்கு. அவரும் எடுத்துக்கிட்டே இருக்காரு. எங்க இருந்து ஊத்துதுன்னு தெரியல. அதான் ஊத்து.
எடுக்க எடுக்க வந்த நீரை பார்த்து ஆச்சரியத்தில் உறைந்த நபர். இந்த தண்ணியானது எங்கிருந்து வருது என்று குழம்பிய நபருக்கு புரியாத புதிராயிருக்கும் குட்டை. இந்த வீடியோவை அன்புதானே எல்லாம் சேது அப்படிங்கிற இந்த இடத்துல இவர் போஸ்ட் பண்ணிருக்காரு. ஊரப்பட்டி அப்படிங்கிற இந்த ஊருக்கு இவர் போயிருக்காரு. அந்த இடத்துல ஒரு குட்டையானது இருக்கு. இந்த குட்டையில நபர் ஒருத்தர் தண்ணி எடுத்துக்கிட்டே இருந்திருக்காரு. அந்த தண்ணியை எடுக்க எடுக்க அந்த ஊற்று சுரந்துகிட்டே இருக்கு. ஆனா எப்படி சுரக்குது, எந்த மாதிரி சுரக்குது அப்படிங்கிறது தெரியல. ஒரு கிண்ணத்துல தண்ணி எடுத்துக்கிட்டு இருக்காரு. அந்த தண்ணி எடுக்கும் போது எடுக்க எடுக்க தண்ணீரானது வந்துகிட்டே இருக்கு. பதினெட்டு பட்டி தண்ணி எடுத்தாலும் பல தலைமுறைக்கு வற்றாத ஊற்றாதான் இந்த ஊற்றானது இருக்கு. சோ இந்த ஊற்றை பத்தின நிறைய விஷயங்கள் இவரே சொல்லியிருக்காரு. அண்ட் இந்த வீடியோ இணையத்துல வைரல் ஆகியிருக்கு. இந்த வீடியோ தொடர்பான உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கறத கமெண்ட் செக்ஷன்ல பதிவு செய்யுங்க.
The Great K F C Festival புதிய சீட்ஸா மீல் ஃபிளாட் டூ நைன் நைனில் சிக்கன் டாப்பிங் மட்டும் இல்ல, பீட்சாவே சிக்கன் தான்.